வணக்கம், வணக்கம்ங்க. மாலை வணக்கம் அனைவருக்கும்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். குறைஞ்ச நேரத்துல இந்த மீட்டிங்க்கு நீங்க உங்களை தயார்படுத்திட்டு உங்க அலுவலகத்திலிருந்து வந்து இந்த மீட்டிங்ல ஜாயின் பண்றது இங்க இந்தியால இருக்கிற நம் சொந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி வந்து லைவா இப்போ டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இதை வந்து இப்ப லைவ்லயும் பின்னாடி பிளேபேக்லயும் பார்க்க போற அனைத்து
ஓகே.
முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க வித்யா.
ஓகேங்க. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களுங்க என் குடும்பத்தினர் சார்பாகவும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு குறைந்த நேரத்துக்குள்ளார என்னால சொல்ல முடியிற விஷயங்களை நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஸோ இந்த வாய்ப்பை தந்த அறக்கட்டளைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என் பெயர் திவ்யா ஈஸ்வரி. என் கணவர் பெயர் திரு மணிகண்டன். எங்க அம்மா அப்பா வந்து நாகலிங்கம் அண்ட் வேலுமணி, சோமனூர் வாசிகள்ங்க. இப்ப வந்து தற்போது ரீசெண்டா கோயம்புத்தூர்ல இருக்காங்கங்க. ஒரு 40 வருஷமாவே கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. என்னை கட்டி கொடுத்தது வந்துட்டு தண்ணீர் பந்தல் கணபதி அப்ப செட்டியார் வாரிசான அவரோட பேரன் மணிகண்டன் அவருக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க எங்க மாமியார் வீடு அங்கதான் இருக்குங்க, சேரன் மாநகர். ஸோ நாங்க இப்போ குடியிருக்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். ஏன்னா கணவரின் வேலை காரணமாக நாங்க வந்து இப்போ சிங்கப்பூர்ல இருக்கோங்க. எனக்கு 2 ஆண் பிள்ளைகள். பெரியவர் வந்து 4ஆம் வகுப்பு படிக்கிறாருங்க. சின்னவர் வந்து 1ஆம் வகுப்பு படிக்கிறாருங்க.
அருமை, சூப்பரா சொல்லிட்டீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்களோட அறிமுகம். இப்ப குலதெய்வத்தை பத்தி சொல்லுங்க.
ஓகே. பெரியவர் வந்து 10 வயசு ஆகுதுங்க. இங்க சிங்கப்பூர்ல வந்துட்டு லோக்கல் ஸ்கூல்ல, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாருங்க. அவர் வந்து உள்ள இங்க ஸ்கூல்ல போகும்போது ஃபாரினர் கேட்டகரியில தான் உள்ள போனாரு. அதன் பிறகு 2ஆம் வகுப்புக்கு அப்புறமா வந்து இப்ப நாங்க நிரந்தர குடியிருப்பு வாசி ஆயிட்டதுனால ஸ்டில் லோக்கல் ஸ்கூல்லையே அவர் வந்து கண்டினியூ பண்றாருங்க. சின்னவருக்கு வந்துட்டு டைரக்டா லோக்கல் அட்மிஷன் கிடைச்சதுனால அவருக்கு இன்னும் பெட்டரான ஸ்கூல்ல கொஞ்சம் இடம் கிடைச்சிருச்சு. ஸோ அவரும் வந்து 1ஆம் வகுப்பு படிக்கிறாரு. பெரியவருக்கு வந்துட்டு பொதுவா ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் அதிகங்க. அதனால இப்பவும் கிளாஸ்ல தான் இருக்காரு. சின்னவருக்கு படங்கள் வரைவதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம்.
ரொம்ப சூப்பர், அருமை.
ஓகே.
கணவர், அவருடைய வேலை, அவரை பற்றி.
கணவர் வந்துட்டு இப்போ இந்த ஆண்டு வந்து 22 வருடங்கள் நிறைவாகுதுங்க. அவர் இங்க சிங்கப்பூர் வந்து டிப்ளமோ ஊர்ல கோயம்புத்தூர்ல வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு இங்க டைரக்டா வந்தாரு. வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு அப்படியே வேலை கண்டினியூ ஆயிட்டு இருக்காருங்க. அவரு பாத்தீங்கன்னா படிச்சது வந்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு. ஸோ அது சம்மந்தமா எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் ஓரியன்டான ஒர்க்ல வந்து இப்போ இங்க சிங்கப்பூர்ல மருந்து உற்பத்தி செய்யற கம்பெனியில வந்து இப்ப வேலைக்கு இருக்காருங்க. 22 வருஷமாவுமே சேம் அதே மாதிரியான கம்பெனிகள்ல தான் இருக்காரு. பட் கம்பெனி வந்து மாறிட்டே இருக்காரு. பட் ஒரே துறை அப்படின்னு சொல்லலாங்க.
அருமை வித்யா, சூப்பர். இப்போ நீங்க வெளிநாடு வாழ் சொந்தங்கள் பத்தி சொன்னீங்க.
நன்றி.
இந்த நேரத்துல வந்து வெளிநாடு வாழ் சொந்தங்கள் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அது எப்படி வளர்ந்துச்சு வாழையடி வாழையா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ரீகேப் பண்ணி பார்த்தோம்னா, முதல் மீட்டிங் கத்தார்ல இருந்து கிருஷ்ணரூபிணி பேசினாங்க. அதை தொடர்ந்து யூஎஸ்ஏல இருந்து தினகர் பேசினாங்க. அப்புறம் நைஜீரியால இருந்து தினேஷ் பேசினாரு. அதுக்கப்புறம் டெக்சாஸ்ல இருந்து பிரபு பேசினாரு. அப்புறம் ஒரு மீட்டிங்ல அன்னைக்கு பார்த்து ஒருத்தரும் பண்ண முடியல அப்படிங்கறதுனால அதுல நான் பேச வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்தது. அதை தொடர்ந்து வெளியூர் சொந்தங்கள் சார்பா புனேல இருந்து ஸ்ரீவள்ளி பேசினாங்க. அவங்கள தொடர்ந்து ஜெர்மனில இருந்து சபரிநாதன் பேசினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2-3 நிர்வாக குழு மாதிரி போட்டு அதோட மீட்டிங் பண்ணணும். அப்புறம் நம்ம புக்ல எப்படி டிசைன் வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு குழு போட்டு மீட்டிங் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியால இருந்து சுகந்தி பேசினாப்ல. அதுக்கப்புறம் இங்கிலாந்துல இருந்து யசோதா தேவி பேசினாப்ல. சிங்கப்பூர்ல இருந்து திவ்யா, உங்க கூட இப்ப பேசிட்டு இருக்க திவ்யா 6/4/2024 அன்னைக்கு நம்மள எல்லாம் மகிழ்விக்கிற மாதிரி ஒரு ஆன்லைன் மீட்டிங் வந்து பண்ணாங்க. இப்போ ஓராண்டுக்கு பிறகு குடும்பத்தோட அங்க வந்து இருக்கிற சூழ்நிலையை பத்தி இன்னும் விரிவா பேசுறதுக்கு நம்மள ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 27 ஜூலை 2024 துபாயில இருந்து நம்ம கனக சபாபதி ரத்தினம் குடும்பத்தார் அவங்க 2 பேரும் நம்ம எல்லாத்துக்கும் அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துட்டாங்க. அதே மாதிரி 29 செப்டம்பர் 2024 அமெரிக்கால இருந்து சரோஜினி விஸ்வநாதன் அம்மாள் அவங்க வந்து நம்ம கூட இணைஞ்சாங்க. மறுபடியும் 15 ஆகஸ்ட் 2025 ஜெர்மனில இருந்து ஜெயந்த் பேசினாரு. அதை தொடர்ந்து இப்போ இன்னைக்கு அக்டோபர் 2 2025 வித்யா வந்து சிங்கப்பூர்ல இருந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல நம்மள எல்லாரும் பகிர்ந்துக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. இல்லையா வித்யா, நீங்க எப்படி இந்த சந்தோஷத்தை பாக்குறீங்க? நீங்க எப்படி இதை மீண்டும்
கண்டிப்பா நான் மீண்டும் ஒரு வாய்ப்பளித்தமைக்கு நான் மறுபடியும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னா இன்றைய தினம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்தியால இது ஒரு பெரிய விழாவாதான் நம்ம மக்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்க சிங்கப்பூர்ல வந்து எங்களுக்கு விடுமுறை நாள் கிடையாது. ஊர்ல வந்து காந்தி ஜெயந்தி மற்றும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை தொடர்ந்து இருக்கிறதுனால இது ஒரு பெரிய லீவு நாளாவும் இருக்கிறதுனால எனக்கு நம்மளுடைய மக்கள் கிட்ட பேசுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா தான் நான் பாக்குறேங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த குழுவுக்கு வந்து நம்ம ஸ்ரீவள்ளி அக்கா, பூனே ஸ்ரீவள்ளி அக்கா மூலியமா தான் உள்ள வந்தேங்க. ஸோ உள்ள வந்த பிறகுதான் வந்துட்டு எனக்கு நிறைய பேரோட கான்டாக்ட் கிடைச்சது. ஸோ அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். மக்கள் யாரு சிங்கப்பூரை பத்தி என்ன தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கனாலும் கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பா பகிர்ந்துக்கிறேன். மற்றும் அனைவரையும் வந்து நான் welcome பண்றேன் எங்க வீட்டுக்கு. கண்டிப்பா முடியிறப்போ வாங்க. மகிழ்ச்சிங்க.
ரொம்ப சந்தோஷம். இது சம்பந்தமா ஒரு கேள்வி. வித்யா, இப்ப வந்து தற்போது மலேசியால விசா குறிப்பிட்டு இந்தியர்கள் எல்லாம் டூரிஸ்டுக்காக போறது வந்து விசாக்கான எந்த சார்ஜஸும் இல்லாம சில சலுகைகளோட இருக்கிற வாய்ப்பு வந்து ஓராண்டுக்கு மேலையும் அது நீடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு செய்தி. பிளஸ் என்னுடைய சக நண்பர்கள் நிறைய பேரு மலேசியா போயிட்டு சிங்கப்பூர் போயிட்டு வந்தாங்க. அதை பத்தி நம்ம இந்தியால இருக்கிற சொந்தங்களுக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க அன்மியூட் பண்ணணும்னு நினைக்கிறேன் வித்யா.
ஓ, மன்னிக்கவும் மன்னிக்கவும்.
அன்மியூட் பண்ணுங்க. ரைட்.
குழந்தைகள் வந்துட்டாங்க. ஸோ கொஞ்சம் சத்தமா இருக்கிறதுனால மியூட் பண்றது.
சரி, சரி, சரி. பரவாயில்ல, பரவாயில்ல. சரிங்க. Take your own time.
பார்த்தீங்கன்னா, மலேசியா வந்துட்டு விசா ஃப்ரீ பண்ணதோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பொருளாதார நிலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருந்துச்சுங்க. லைக் டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்றதுக்காக தான் அவங்க விசா ஃப்ரீ குடுத்துருக்காங்க. பொதுவா இந்தியர்களுக்கு குடுத்ததன் காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் வந்துட்டு மற்ற நாடுகளை பற்றி தெரிந்து கொள்ளவும், மற்ற நாடுகளின் உணவை சுவைக்கவும் வந்து ரொம்ப பிரியப்படுறாங்க அப்படிங்கிறது இங்க சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இத சுத்தி இருக்கிற மற்ற நாடுகள் வசிக்கிற மக்களினுடைய அபிப்பிராயம்ங்க. ஸோ அதனால அவங்க வந்து சரி மக்களை கூப்பிட்டா நம்மளுக்கு ஃப்ரீயா விசா குடுத்தா நம்மளுக்கு நல்ல பொருளாதாரம் உயரும் அப்படிங்கிறதுனால வந்து மலேசியா வந்து குடுத்துருக்காங்க. முதல் வருடம் குடுத்த போது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாரியான நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் வந்தது. லைக் சிங்கப்பூர் வந்துட்டு மலேசியா போவாங்க. அங்கிருந்து திரும்பி இங்க வந்து ஃப்ளைட் எடுக்க முடியாது. அந்த மாரியான நெறைய சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்துச்சு. இப்ப அதையெல்லாம் கரெக்ட் பண்ணி டைரக்ட்டா அங்கிருந்தே அவங்க வந்துட்டு சிங்கப்பூருக்கு வந்துக்கலாம். வந்துட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாரியான நெறைய வேறுபாடுகளான சலுகைகள் எல்லாம் குடுத்து, இப்ப மக்கள வந்து அணுகுறாங்கங்க. ஸோ இது எங்களுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்ல வந்து அதிகப்படியான லைக் அட்ராக்ஷன்ஸ் கிடையாதுங்க. நெறைய இடத்துக்கு வந்து காஸ்ட் கொஞ்சம் ஹையா இருக்கும். போய் விசிட் பண்ண முடியாது. அந்த மாரி இருக்கும். குழந்தைகளோட வார இறுதியில கண்டிப்பா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றதுக்கு உண்டான ஒரு இடமா வந்து மலேசியா எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முடிந்த அளவுக்கு குழந்தைகளோட போறது ஒரு வழக்கமாயிடுச்சுங்க. இப்போ லைக் நம்ம கோயம்புத்தூர் டூ திருப்பூர் போயிட்டு வரோம் அப்படிங்கிற அளவுக்கு இங்க இருக்கிறதுனால எங்களுக்கு அது கொஞ்சம் வசதியா இருக்குங்க.
சூப்பர். கண்டிப்பா மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஓகேம்மா. இப்போ அடுத்தபடியா வந்து அங்க இருக்கும் தற்போது நம்ம நிறைய தெரிஞ்சிட்டோம். மொழிகள் பத்தி, கல்வி, வேலை வாய்ப்பு பத்தி.
லாஸ்ட் மீட்டிங்ல விரிவா பேசினோம். தற்போது இருக்கும் நிலைமை, அதாவது வேலை வாய்ப்பு குறிப்பிட்டுமா, மற்றபடி அங்க இருக்கிற ஸ்டடீஸ், இது ரெண்டையும் பத்தி சொல்லுங்க.
ஓகேங்க. கண்டிப்பாங்க. முதல்ல வந்து நான் ஸ்டடீஸ் பக்கம் வரேன். என் பசங்க 2 பேருமே இப்ப படிச்சுட்டு இருக்கிறதுனால, இங்க வந்துட்டு எஜுகேஷன் பொறுத்தளவுக்கு they are number 1ங்க. ஸோ இந்தியால போன மீட்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன். இந்தியாவ பொறுத்தளவுக்கு கொரோனா டைம்ல கூட நெறைய மாற்றங்கள் வந்தது. ஆனா படிப்பு தடைப்படாம பள்ளிக்கூடங்கள் இயங்குன ஒரு கண்ட்ரியா வந்து சிங்கப்பூர எல்லாருமே பார்க்குறாங்கங்க. ஸோ எப்பவுமே இங்க வந்துட்டு எஜுகேஷனுக்கு ஒரு நல்ல முக்கியத்துவம் குடுப்பாங்கங்க. 3ஆம் வகுப்பு வரைக்கும் மார்க் போட்டு எழுதுறது எக்ஸாம்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பரீட்சை கிடையாது. 4ஆம் வகுப்புல வந்துட்டு அவங்கள தயார்படுத்துவாங்க, பொதுத் தேர்வுக்கு. நம்ம ஊர்ல வந்து பொதுத் தேர்வு பொதுவா 10ஆம் வகுப்புல வரும். இங்க வந்து 6ஆம் வகுப்புலயே வந்துருதுங்க. ஸோ 6ஆம் வகுப்புலயே வந்து குழந்தைகளுடைய திறமைகளை புரிஞ்சுகிட்டு, அவங்கள வந்துட்டு செக்ரிகேட் பண்ணி அடுத்தது செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு சொல்லிடுவாங்கங்க 7ஆம் வகுப்பு போகையில. ஸோ செகண்டரி ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு அவங்க குரூப் குடுத்து அதுக்கு தகுந்த மாரி குழந்தைகள வந்து பிரிச்சு கிளாஸ்ல போட்டுருவாங்க. நம்ம 11, 12ஆம் வகுப்புல ஊர்ல எடுக்கிற மாரி குரூப்ப வந்து நம்ம 7, 8 வகுப்புலயே இங்க வந்து எடுத்து, அத நம்மளோட எய்ம நோக்கி அப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சுருவாங்க. ஸோ இதுதான் இங்க கல்விய பொறுத்த அளவுக்கு. மற்ற நாடுகள விடவும் இங்க கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும். பட் வந்து நம்ம ஊர்ல படிக்கும்போது நீட்டு, ஜேஇஇ அந்த மாரி தனித்தனியா கோர்சஸ் எல்லாம் போறது மாதிரி, இங்க வந்து அவங்க 4ஆம் வகுப்புல இருந்தே இப்ப பார்த்தீங்கன்னா, கணக்கு பாடமாகட்டும், இல்ல வந்து அறிவியல் ஆகட்டும், எல்லாமே அதுல இன்க்ளூட் பண்ணியே அவங்கள ஒரு பெரிய தேர்வுக்கோ, அல்லது ஒரு வேலைக்கு தயார்படுத்துற மாரியோ, அப்ப இருந்தே குழந்தைகள வந்து ட்ரெயின் பண்ணிருவாங்க. ஸோ அத நாங்க ஒரு நல்ல விஷயமா எப்படி பார்க்குறோம்னா, "ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு" சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் குழந்தைகள் நம்ம குழந்தைங்க தான் படிக்க போறாங்க. அது சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சொல்லி வளர வச்சு, படிக்க வச்சு, எழுத வைக்கையில, அவங்களுக்கு பெரிய தேர்வுகளுக்கோ அல்லது வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கு போய் அப்ரோச் பண்ணையிலயோ அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாரி தான் நாங்க பார்க்குறோங்க. கண்டிப்பா இங்க நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு பெரிய நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அதேபோல இப்ப வந்து ஃபீஸ் வகையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க, லைக் குடியுரிமை பெற்றவர்களுக்கு ஒரு வகையான ஃபீஸு, ஃபாரினர் கேட்டகரி வெளியிருந்து வெளிநாடுகளிலிருந்து இங்க சிங்கப்பூருக்கு வந்து வேலைக்கு வர்றவங்கள வந்து ஃபாரினர் கேட்டகரின்னு சொல்லுவாங்கங்க. அவங்களோட குழந்தைகளுக்கும் இங்க படிக்கிறக்கு இடம் குடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு வகையான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இங்கேயே இருக்கிற சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ்க்கு வெரி வெரி சீப்புங்க எஜுகேஷன் பொறுத்தளவுக்கு. லைக் ஒரு 20 வெள்ளிக்குள்ள தான் வரும் ஃபீஸு. அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் நெறைய சலுகைகள் இருக்கு.
ஸோ இப்போ எஜுகேஷன் பத்தி சொல்லும்போது இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருதுங்க. இங்க பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூத்தோர், வயது மூத்தோர் உள்ளவங்க இங்க இருக்கவங்க, சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டே வந்துட்டு வவுச்சர் குடுத்துருவாங்க மாசம் மாசம். லைக் ஒரு 300 வெள்ளி, 200 வெள்ளின்னு. அது எதுக்கு அப்படின்னா, அவங்களுடைய மாச செலவ வந்து வேலைக்கு போய் சம்பாரிக்க முடியாத மூத்த குடிமக்கள் மற்றும் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர் அந்த மாரி இருக்கவங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்து இந்த மாரியான சலுகைகள் குடுத்து, அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாம எப்படி பார்த்துக்க முடியுதோ, அதுக்கு தகுந்த மாரி அவங்க ஹெல்ப் பண்ணி குடுக்குறாங்கங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஸோ பெரும்பாலும் இங்க படித்தவர்கள் மட்டும் தான் இருக்காங்க அப்படிங்கிறது இன்றைய நிலைமைங்க. அப்படிதான் போய்க்கிட்டு இருக்கு. அடுத்தபடியா இப்போ வேலை சம்மந்தமா சொல்லணும் அப்படின்னாங்க, இப்ப வந்து வெளிநாடு வாழ் வாசிகள் வேலைக்கு இருக்க ஆட்கள வந்துட்டு குறைச்சுக்கிட்டு தான் இருக்காங்கங்க. ஏன்னா வெளிநாட்டிலிருந்து ஆள் கூட்டிட்டு வரும்போது, ஒரு கம்பெனியில பார்த்தீங்கன்னா, ஒரு வெளிநாடு வாழ் வாசிய எடுத்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிறைய அந்த கம்பெனிக்குன்னு சில வரி வரி சலுகைகள் அந்த மாரியெல்லாம் நெறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ பெரும்பாலான கம்பெனிகள் வந்து வெளியில இருந்து ஆள் கூட்டிட்டு வந்துட்டு அந்த மாரியான சலுகைகள அனுபவிச்சுக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்ததுனால, இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முதல்ல இங்க சிட்டிசன்ஸா இருக்கிற மக்களுக்கு ஃபர்ஸ்ட்டு வாய்ப்பு குடுக்கணும். அவங்க என்ன டேலண்டடா இருந்தாலும், இல்லாட்டியும் அவங்கள எடுத்து நம்ம ட்ரெயின் பண்ணிக்கணுமே தவிர, வெளிநாட்டிலிருந்து ஆள் கூட்டிட்டு வர்றத இனிமேல் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி, இங்க இருக்கிற ஃபாரினர் தொழிலாளிகளை முக்கியமா நம்ம இந்தியன்ஸ் நெறைய பேர்த்த வந்து இப்ப சமீபமா வெளியேத்த ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அத நாங்க கண்கூடா பாக்குறோம். நம்ம நண்பரோட குடும்பம் ஒண்ணும் அது போல இந்த மாசம் வந்து வெளியேறுறாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமா இங்க இருந்தாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் நெருக்கலான சூழ்நிலை. அ இப்ப வந்து அவங்க வெளிய போகாம இங்கேயே இருக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து நிரந்தர குடியுரிமை வாங்கிட்டு இங்கேயே இருக்க முயற்சிய செய்யலாங்க. அது ஒவ்வொருத்தருடைய குடும்ப சூழ்நிலை பொறுத்தது. இருந்தாலும் இருக்கறக்கு ட்ரை பண்ணணும். நான் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு நெனச்சாங்கன்னா, இத வாங்கிட்டாங்கன்னா நிரந்தரமான இந்த வேலையில இங்கேயே இருக்கலாங்க. ஃபாரினர்ஸா வந்தா கொஞ்சம் வேலைக்கு கஷ்டங்க, இப்ப இருக்க சூழ்நிலையில.
அருமை, அருமையா சொன்னீங்க. கண்டிப்பா நம்ம எல்லாருமே உலக அளவுல ஏற்படக்கூடிய வாரா இருக்கட்டும், இல்ல அமெரிக்கால நடக்கக்கூடிய பொருளாதார மற்றும் அரசியல் ரீதியான சில நிர்பந்தங்கள் காரணமாகவும், பல சூழ்நிலை சந்தர்ப்பம், சைனாவோட entrant in many of the multiple மார்க்கெட்ஸ்ல including European markets, அதோட இம்பாக்டா இருக்கட்டும், அல்லது chipset or hardware or electronic காம்பனன்ட்ஸோட கெடுபிடி மற்றும் tax schemes and different climate, weather, natural calamities and war, இதெல்லாமே சேர்ந்து எல்லா இடங்கள்லயுமே வேலை சம்பந்தமான நெருக்கடிகள் இருக்கிறத நம்ம உணர்றோம். அது உங்க மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல அது உறுதியாகவே தெரியுது. அதனால வந்து நம்ம இந்த நேரத்துல நம்மளை இன்னியும் பக்குவப்படுத்திக்கிறதுக்கும், புது புது டெக்னாலஜியையும் கத்துக்கிறதுக்கும், இன்னியும் அந்த சேலஞ்சஸ வந்து பிரேக் பண்ணி அந்த ரைஸ் அப் ஆகும் மார்க்கெட்ஸ். அப்ப நம்ம வந்து இன்னும் வந்து பொட்டன்ஷியலா நம்மளோட திறமைகளை வெளிக்காட்டி நம்ம இன்னும் நல்லா முன்னேறதுக்கான நேரமா இதைய வந்து எல்லாரும் எடுத்துட்டு முன்னேறி செல்லலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
வித்யா. கண்டிப்பா.
நம்ம மக்கள் வந்து ஊர்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இங்க திறமையா படிச்சுட்டேன், இங்க நெறைய மார்க் வாங்கிட்டேன், இங்க நெறைய சம்பளம் வாங்குறேன். அதனால நான் வெளிநாட்டுக்கு போறக்கு விருப்பப்பட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி நெறைய பேர் வர்றாங்கங்க. ஸோ அத கண்டிப்பா நம்ம வரவேற்கிறோம். இங்க சிங்கப்பூர் அத வரவேற்குது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா, இங்க வந்ததுக்கப்புறம் இங்க வந்து ஒரு மிகப்பெரிய முதல் சேலஞ்சா எல்லாரும் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, பொருளாதார சூழ்நிலை வந்து இங்க ரொம்ப ரொம்ப அதிகங்க. லைக் ஒரு சின்ன பொருள் வாங்குனாலுமே கூட குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊர்ல வந்துட்டு தக்காளி ஒரு ரூ. 5க்கு வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, திடீர்னு அது ஒரு ரூ. 20 ஆக்கிட்டாங்க 1 கிலோ அப்படின்னா, அதனுடைய தாக்கம் வந்து மக்கள ரொம்ப பாதிக்கும் இல்லைங்களா? அந்த மாரி இங்க இருக்கிற மக்களே வந்துட்டு ரொம்ப திணர்றாங்க. இப்ப திடீர்னு விலைவாசி எல்லாம் ரொம்ப உயர்ந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல வேலையில ஃபர்ஸ்ட்டு போய் உட்காரணும். அதுக்குண்டான ஒரு வருமானத்த நம்ம ஈட்டணும். அப்பதான் இங்க இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில நம்ம வந்து நம்மள சர்வைவ் பண்ணி வர முடியுங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயம் இருக்கு. மக்கள் வந்து ஆசைப்படுறது நல்லது விஷயம் தான். நெறைய பேர் கேட்பாங்க, ஒரு வேலை வாங்கி தாங்க, ஒரு இது பண்ணி குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கணும் அப்படின்னா, நெறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம டேலண்டடா இருக்கணும். நம்ம டேலண்டடா இல்லன்னா, கண்டிப்பா சிங்கப்பூர் அவங்கள இங்க தக்க வச்சுக்கிறது இல்லங்க. இப்ப இருக்க சூழ்நிலையில.
ம்.
சில நேரங்கள்ல திறமை உள்ளவர்களுக்குமே நெறைய இடங்கள்ல வந்து அடி வாங்குதுங்க. கம்பெனியில ஒரு ப்ராஜெக்ட் வரல, குடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா. கண்டிப்பா.
ஆனா வரல. அந்த மாரி நிறைய முரண்பாடுகள் இங்கேயும் இருக்குங்க.
ம்.
ஸோ வரணும் அப்படின்னு நெனச்சாங்க அப்படின்னா, அவங்களோட ஸ்கில்ஸ வந்து கண்டிப்பா அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு கம்பெனி இல்லாட்டி இன்னொரு கம்பெனிக்கு நம்ம வேலைக்கு போறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஷியூரா இருக்கணுங்க.
ம். ம்.
ஸோ அது நம்ம மனசு ரெடி.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நீங்க பணிபுரியிற துறை என்ன வருது திவ்யா? என்ன மாரி ஒர்க்கு?
புரியலைங்க. என்னங்கண்ணா?
நீங்க பணிபுரியிற துறை வந்து என்ன துறை? என்ன மாரி வொர்க்மா?
இல்ல, நான் இப்ப வந்து சமீபமா எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, என்ரிச்மென்ட் சென்டர்ஸ்ங்க. லைக் நம்ம ஊர்ல வந்துட்டு கோச்சிங் சென்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சின்ன சின்ன டான்ஸ் கிளாஸு, டிராயிங் கிளாஸு அந்த மாரியான கிளாஸ்ல இப்ப நான் பார்த்தீங்கன்னா, ஃபோனிக்ஸ் எடுக்கிறேங்க.
ஆமா.
Phonics and spoken English.
ம். Super.
இங்கேயுமே வந்துட்டு சில ஜாப்பனீஸ், சைனீஸ் இருக்க மக்களுக்கு வந்துட்டு ஃப்ளூயன்ட்டா நம்ம பேசுற மாரி வராதுங்க.
ம். ம். ம்.
நம்ம இங்கிலீஷ் அளவுக்கு கூட அவங்களுக்கு வராது. பிளஸ் குழந்தைகள் மத்த ஸ்கூல்ல போயி அவங்களுக்கு ஃபோனிக்ஸ் எடுக்கிறது, அந்த மாரி வேலைய தான் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேங்க.
ம். ம். அருமை. சூப்பர்.
சமீபமா தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
மகத்தான மொழி சார்ந்து அந்த ஃபோனிக்ஸ்ங்கிறது ஒரு பேச்சு மொழிக்கு மொழி சார்ந்த ஒரு விஷயம்.
ஆமா,
அருமை, அருமை. சூப்பர்.
ஆமாங்க.
அடுத்ததா வந்து நம்ம இந்த பதிவுக்கு முன்னாடி கேள்விகள் ஏதாவது இருந்தா வாட்ஸ்அப்ல தெரிவிங்கன்னு நம்ம போட்டிருந்தா, அதுல நம்ம சொந்தம் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, கொரியர் சர்வீசஸ் சம்பந்தமான சில கேள்விகள் போட்டிருக்காங்க. பாசிபிலிட்டிஸ் அபவுட் கொரியர் சார், அது பத்தி இப்ப எப்படி இங்கிருந்து பொருட்களை அனுப்புறது, இல்ல அது எப்படி ஈஸியாமா, என்ன மாதிரி இது அவாய்ட் பண்ணலாம்?
இருக்குங்க. கொரியர் சர்வீசஸ் வந்துட்டு கண்டிப்பா இருக்குங்கன்னா, இப்போ நம்மளே இப்ப ஊர்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம கையில சில பொருட்கள் எடுத்துட்டு வருவோம். கொரியர்ல அனுப்பணும் அப்படின்னா, என்னோட பெஸ்ட் சாய்ஸ் கேட்டீங்கன்னா, post office, head post office மூலியமா அனுப்புறது தான் வந்து பெஸ்ட் சாய்ஸா இருக்குங்க. அவங்க சில பொருட்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. அத தவிர்த்து மீதி உள்ள பொருட்கள எடுத்துட்டு போனா அவங்களே ரெடி பண்ணி குடுத்துர்றாங்க. அது நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு ரிலையபிளா இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா ஒரு 5 டூ 6 நாள் ஆயிடுங்க நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு. பிரைவேட் கொரியர் சர்வீசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணியிருக்கேங்க. பேர் விரும்பல. அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 டூ 10 நாள் ஆக்கிட்டாங்கங்க, இங்க வந்து கைக்கு வந்து சேர்றதுக்கு. இண்டிவிஜுவலா கொரியர் அனுப்பணும் அப்படின்னா, அந்த மாரியான கொரியர் சர்வீசஸும் இங்க கொண்டு வராங்கங்க. ரிலையபிளா யாரு ரொம்ப நாள் அதே துறையில இருக்காங்களோ, அவங்கள சூஸ் பண்ணி நம்ம வந்து கொரியருக்கு குடுத்தோம்னா, கண்டிப்பா அது நல்லபடியா வந்து சேருதுங்க. முக்கியமா பொருள்கள்.
அநேகமா இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நம் சொந்தம் வந்து இந்த தகவலை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஸோ இந்தியன் போஸ்ட் தான் வந்து டெடிகேட்டட் கவர். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான நிகழ்வு இப்ப நடக்குது திவ்யா. என்ன அப்படின்னா, நம்ம வெளிநாடு வாழ் சொந்தங்கள் மையமா ஆரம்பிச்சதுக்கு காரணமே ஒருத்தர் ஒருத்தர் பழகுறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும், பாஸ்போர்ட், விசா இதுல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதுல நம்ம எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையா அதை எப்படி பாக்குறது, அதே மாதிரி ஒருத்தர் வெளிநாடு வர்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள ரிசீவ் பண்றது, கனெக்ட் பண்றது, இந்த மாதிரி ஒரு குறிக்கோள் தான் நம்ம நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலரும் இதுல பயன்பெற்றிருக்கிறதா நமக்கு செய்திகள் வருது. அந்த வகையில இப்போ தற்போது நைஜீரியாவிலிருந்து தினேஷ், நமது அன்பு சொந்தம் தினேஷ்குமார் வந்து இப்போ மலேசியா வந்திருக்கிறதா இப்ப வாட்ஸ்அப்ல பதிவு பண்ணியிருக்காரு. எவ்வளவு ஒரு நிகழ்வு பாருங்க. இப்போ மலேசியால இருந்து சிங்கப்பூருங்கிறது ரெண்டும் தாய் வீடு மாதிரி தான்.
<laughs>
அதனால ஒன் டே ட்ரிப்புக்காக அவரு சிங்கப்பூர் வர்றதாகவும் போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாங்க. ஒரு
அவருடைய செல் நம்பர் வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லயும் பண்றேன். இருந்தாலும் 9500, நான் குறிச்சுக்கிறேன், 9500660241.
ஓகே. ஓகே.
இது தினேஷ் தற்போது மலேசியாவில் இருப்பதும், அவர் வந்து உங்களை தொடர்பு கொண்டு அல்லது நீங்க அவங்கள தொடர்பு கொண்டு நாளை மறுநாள் இந்த மாதிரி என்னைக்கு அவர் வர்றாரு, ஒன் டே சிங்கப்பூர் ட்ரிப் அப்போ முடிந்தால் நேரம் இருந்தால் மீட் பண்ணிக்கிறதுக்கு
ஓகே. ஓகே. கண்டிப்பா சந்திக்கலாங்க. கண்டிப்பா சந்திக்கலாம். இந்த மாரியான ஒரு வாய்ப்புகளுக்கு தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா சொந்த பந்தங்கள எல்லாம் அங்க விட்டுட்டு நம்ம வெளிநாட்டுல வந்து இங்க இருக்கும்போது அப்படின்னா, ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு அ குறிப்பிட்டு ஒரு ஒரு விஷயம் வேணும், இல்ல ஒரு உடம்புக்கு முடியல அப்படின்னா தான், அப்பதான் வந்து மனசு வந்து இந்த உறவுகள வந்து ரொம்ப தேடுதுங்க. சரி, ஓகே. அந்த மாரி சோ குரூப் கிரியேட் பண்ணதுக்கு உண்டான ஒரு காரணமாவும் நான் இத பார்க்கிறேன்.
கண்டிப்பா.
சோ வந்திருக்காங்க. கண்டிப்பா மீட் பண்றோங்க. கண்டிப்பா மீட் பண்றோம்.
ஓ, நானும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பாரு தினேஷ். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய அந்த பல நாடுகள் சுற்றி பார்க்கும் பயணம் இனிதா அமையட்டும். ஏன்னா இங்க அந்த வெக்கேஷன் டைம்னு நான் நினைக்கிறேன். அந்த வெக்கேஷன் டைமை நீங்க நைஜீரியால இருந்து மலேசியா போயிட்டு மலேசியால இருந்து சிங்கப்பூர் போறதுன்னு சொல்றது வந்து உண்மையாவே நம்ம சொந்தங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னியும் வந்து வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கும் நம் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்துல பயண வாழ்த்துக்களும், நல்லபடியா உங்க பயணம் போயிட்டு வர்றதுக்கான வணக்கங்களையும் நம்ம இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த வகையில இன்னைக்கு வந்து நம்மளோட மீண்டும் ஒரு முறை ரொம்ப தெளிவா ரொம்ப யதார்த்தமா திவ்யா வந்து நம்ம கிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துட்டாங்க. இந்த வெளிநாடு வாழ் சொந்தங்கள் சங்கமம் இத்தனை நாளா அதோட பயணம் கண்டினியூவா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அது அன்பு மட்டும்தான். ஒவ்வொருத்தரும் ஒரு பறவையின் எண்ணம் தன் கூட்டில் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொருத்தர் இருந்தாலும் அதிகமா பேசுறதுனாலும் அதிகமா பார்க்கலைனாலும் அந்த அன்பு மட்டுமே ஒரு சக்தியா எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கு. பல சொந்தங்களும் பந்தங்களும் ஒரு கல்யாணத்துல, ஒரு காதத்துல, ஒரு நல்ல விசேஷங்கள் எல்லாம் பார்க்கும்போது இத பத்தி பேசுறாங்க, இத பத்தி அன்பை வெளிப்படுத்துறாங்க. சோ அந்த அன்பு மட்டுமே அப்படிங்கிறத இந்த நேரத்துல பதிவு பண்றதுல நானும் இந்த நேரத்துல சந்தோஷப்படுறேன். அதே சமயம் திவ்யாவும் சந்தோஷப்படுவாப்ல அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு சில நிறைவு வார்த்தைகள் திவ்யாவிடமிருந்து.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ஓகேங்க. வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்க விரும்புறேங்க. இப்போ நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாவே இத வைக்கிறேன். கண்டிப்பா. யாரும் என்ன தப்பா நெனச்சுக்க வேண்டாம். முக்கியமா நெறைய சொந்தங்கள் வந்துட்டு வெளியில இருக்கோம் மக்கள் அப்படின்னாவே வந்துட்டு நம்மளா கூப்பிடணும். சரி அவங்க கூப்ட்டு பேசட்டும் அப்படிங்கிற மாரியான சில எதிர்பார்ப்புகள வந்து வச்சிருப்பாங்க. அத தாண்டி நாங்க இங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, சரி நம்மள ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க, கூப்ட்டு விசாரிப்பாங்க, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சில நேரங்கள்ல நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அது குறிப்பிட்டு யாரையும் சொல்ல விரும்பல. பொதுவா எல்லாத்துக்குமே. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பா எங்களுக்கும் ஒரு குறுஞ்செய்தி அனுப்புங்க. இல்லன்னா ஒரு ஃபோன் கால் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. ஏன்னா நம்மலாம் வந்து இப்ப சொந்தங்கள நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு என்னவா பார்க்குறேன் அப்படின்னா, இப்ப என் பசங்களுக்கு வந்துட்டு சில விஷயங்கள் ஊர்ல நடந்த சில சின்ன சின்ன விஷயங்கள் லைக் இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆயுத பூஜை அப்படியே எடுத்துக்கோங்களேன். நம்ம வீட்ல செய்யறதோட சரி. ஆனா ஊர்லன்னா நம்ம ஒரு பெரிய கம்பெனிக்கோ இல்ல வேற எங்காவதோ கூட்டிட்டு போய் அத செய்யலாம். ஒரு கடை தெருவுல பார்ப்பாங்க அவங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஸோ அந்த மாரியான குட்டி குட்டியான சில விஷயங்களையும், நடைமுறை வாழ்க்கையில நடக்கிற நெறைய விஷயங்களும் அவங்க மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சொந்தங்களுடைய நெருக்கம் என்னைக்கும் இருக்கணும். நம்ம இந்த இந்த குரூப்ல மட்டும் இல்லாம பொதுவா எப்பவும் இருக்கணும் அப்படின்னா, யாரு எங்க எங்க இருந்தாலும் சரி, தெரிந்தவர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க. எனக்கு மட்டும் இல்ல, மத்தவ எல்லாத்துக்கும் தான் சொல்றேன். இது பொதுவாவே எல்லாரிடமிருந்தும் நாங்க இந்த குரூப்ல இருக்கவங்க நாங்க பேசிக்கிட்ட ஒரு கருத்து. ஸோ கூப்பிட்டீங்க, பேசுனீங்க, மற்ற செய்திகளை எங்ககிட்டயும் பகிர்ந்துகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுலயும் முக்கியமா ஒரு விஷயம் இப்ப சொல்லிக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த அறக்கட்டளையின் மூலியமாவும் சரி, மற்ற நிறைய குரூப்ஸ்லயும் வந்து இப்ப ஆட் பண்ணிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பகிர்றாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. லைக் இப்போ உள்ள ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமா அது தெரியுது. ஸோ அதன் வகையில ரொம்ப மகிழ்ச்சி அடைறேன். மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாரியான ஒரு குழுவின் மூலியமா நம்ம இணைந்து நம்மளா பேசிக்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சிங்கப்பூர் வரவங்க கண்டிப்பா வாங்க. எங்கனால முடிஞ்ச ஹெல்ப்ப நாங்க செய்றோம். நம்ம வீட்ல தங்கலாம். கண்டிப்பா வாங்க. நன்றிங்க. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. அசத்திட்டீங்க. சூப்பர். வணக்கம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. ஓகே. வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.